தொண்டரடி பொடியாழ்வார் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெருமாள் அரங்கனை எழுப்பும் விதமாக திருப்பள்ளி எழுச்சி ராமனாக பெருமாளை கண்டார். எழுப்புவதோ அரங்கத்தம்மானு ரங்கநாதனை எழுப்புகிறார். அந்த தொண்டர் அடிப்பொடி ஆழ்வாருக்கு அடிப்பொடிகளாக நாமும் அவரை பின்தொடர்ந்து அப்படியே ஸ்ரீரங்கத்துல திருமண தூண்கள் என்னும் ரெண்டு தூண்களுக்கு மத்தியில் நாமும் போய் நின்று கொள்கிறோம். மாமுனி சுப்பிரபாதம் பாடினாதான் எழுந்துப்பேன்னு சொல்லாத, எங்களைப் போல மானிடர் சுப்பிரபாதம் பாடினாலும் நீ எழ வேண்டும். அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
தினம்தோறும் திவ்ய பிரபந்தம் தினந்தோறும் காலை 8:30க்கு காணத் தவறாதீர்கள்.
தினம்தோறும் Divya Prabandham. Title sponsor GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். கோ ஸ்பான்சர் கோபுரம், மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம்.
Freight Consolidators, your global logistics partner.
Associate sponsor Bank of India, fixed deposit at 7.95%. Sai University, Sai University, Chennai, India's first international university offering liberal education in arts, science, technology and law. Sivasri Developers, Sivasriயின் Galaxy Kumbakonam.